சனி தோஷம் தீர்க்கும் நளன் தமயந்தி கதை. வணக்கம். ஆகுகன் ஆகுகி என்ற வேட தம்பதியர் காட்டிலுள்ள குகையொன்றில் வசித்தனர். அவ்வழியே வந்த முனிவர் ஒருவரை வேட தம்பதியர் பணிவுடன் வரவழைத்து உபசரித்தனர். இரவாகிவிட்டதால் விடிந்த பின் செல்லுமாறு தம்பதியர் கேட்கவே முனிவர் குகைக்குள் தங்கினார். ஆகுகன் ஆகுகியும் குகையின் வெளியில் தங்கினர். குளிர் மற்றும் மிருகங்களின் ஓசையால் தன் மனைவி உறங்காமல் இருப்பதைக் கண்ட ஆகுகன் குகைக்குள் முனிவருடன் தங்கச் சொன்னான். அதில் இருவர் மட்டுமே தங்க முடியும் என்பதினால் வேடன் வெளியில் உறங்கினான். தன் மனைவி ஒரு ஆணுடன் தங்கி இருக்கிறாள் என்ற எண்ணம் அவனுக்கு இல்லை. தன் மனைவியின் மீது அளவற்ற நம்பிக்கையும் அன்பையும் கொண்ட வேடனை முனிவர் பாராட்டினார். குகையின் வெளியே வேடன் அயர்ந்து உறங்கினான். அப்பொழுது ஒரு மிருகம் அவனை கொன்றுவிட்டது. விஷயமறிந்த ஆகுகியும் கணவனின் பிரிவை தாங்காமல் உயிர் துறந்தாள். சுயநலமில்லாத இத்தம்பதியர் மறுபிறவியில் நளன் தமயந்தியாக பிறந்தனர். துறவி அன்னப்பறவையாக பிறந்தார். நளன் நிடந்த நாட்டின் மன்னனாக இருந்தான். ஒரு நாள் அன்னப்பறவையை கண்டான். நளனின் அழகை கண்ட பறவை, உனது அழகுக்கேற்றவள் விதர்ப்ப நாட்டு மன்னன் வீமனின் மகள் தமயந்திதான். அவளை திருமணம் செய்து கொள், உனக்காக தூது சென்று வருகிறேன் என்றது. தூதாக வந்த அன்னத்தின் பேச்சை கேட்டு தமயந்தி நளனின் மீது காதல் கொண்டாள். இதனிடையே சனீஸ்வரர் உள்ளிட்ட தேவர்கள் தமயந்தியை விரும்பினர். அவளின் சுயவரத்தில் அனைவரும் பங்கேற்றனர். எல்லோருமே நளனைப் போல் உருமாறி வந்தனர். நிஜ நளனும் வந்திருந்தான். புத்திசாலியான தமயந்தி உண்மையான நளனை கண்டறிந்து அவனுக்கே மாலையிட்டாள். அவர்களுக்கு இந்திரசேனன், இந்திரசேனை என்ற குழந்தைகள் பிறந்தனர். தமயந்தியை பெற முடியாத தேவர்கள் சனீஸ்வரனிடம் நளனை பிடிக்கும்படி கூறினார். கடமை உணர்வு மிக்கவர்களை சனீஸ்வரர் ஏதும் செய்ய மாட்டார். அதே நேரம் கடமையில் சிறு குற்றம் இருந்தாலும் பொறுக்க மாட்டார். நளனோ நல்லாட்சி செய்தான். இப்படிப்பட்ட ஒருவனை அவரால் பிடிக்க முடியவில்லை. ஒருமுறை பூஜைக்கு தயாரான போது சரியாக கால் கழுவவில்லை. இதை கூட சரியாக செய்ய இயலாத மன்னன் நாட்டை எப்படி ஆள முடியும் என கருதி சனி பகவான் அவனை பிடித்து விட்டார். இதன் பின் புட்கரன் என்பவனிடம் சூதாடி பொன் பொருளை இழந்தான். குடும்பத்துடன் நாட்டை விட்டு வெளியேறினான். காட்டில் மனைவி குழந்தைகள் படும் துன்பத்தை கண்ட நளன் ஒரு அந்தணர் மூலம் குழந்தைகளை தன் மாமனார் வீட்டுக்கு அனுப்பினான். மனைவி தன்னுடன் இருந்து கஷ்டப்படுவதை தாங்க முடியாத நளன் தமயந்தியை தனியே காட்டில் விட்டுவிட்டு சென்றான். நடுக்காட்டில் தவித்த அவளை ஒரு மலைப்பாம்பு சுற்றியது. ஒரு வேடன் அவளை காப்பாற்றினான். ஆனால் அவள் மீது ஆசை கொண்டு விரட்டினான். தப்பித்த அவள் சேதி நாட்டை அடைந்து பணிப்பெண்ணாக இருந்தாள். ஒரு வழியாக அவளை தமயந்தியின் தந்தை கண்டுபிடித்து தன் நாட்டிற்கு அழைத்து சென்றார்.
தமயந்தியை பிரிந்த நளன் காட்டில் கார்கோடன் என்னும் பாம்பை தீயிலிருந்து காப்பாற்றினான். அப்பாம்பு நளனை தீண்ட அவன் உடல் கருப்பாக மாறி கிழ உருவம் அடைந்தான். ஏ கார்கோடா, உன்னை காப்பாற்றியதற்கு எனக்கு இந்த நிலைமையா என்று கேட்க கார்கோடனோ, நளனே, நீ சுய உருவில் காட்டில் கஷ்டப்பட தேவையில்லை, வெளியே சென்று வாழ். எப்பொழுது உனக்கு உன் உருவம் வேண்டும் என நீ விரும்புகிறாயோ அன்று இந்த உடையை அணிந்து கொள் என்று கூறி ஒரு அற்புத ஆடையை அளித்தது. அழகு இழந்த அவன் அயோத்தி மன்னன் ரிதுபன்னனின் தேரோட்டியாக வேலை செய்தான். அவன் அங்கு இருப்பதை அறிந்த தமயந்தி நளனை வரவழைக்க தனக்கு மறு சுயம்வரம் நடப்பதாக அறிவித்தாள். ரிதுபன்னன் அதற்கு புறப்படவே நளனும் வருத்தத்துடன் தேரோட்டியாக உடன் வந்தான். அப்பொழுது நளனை பிடித்த சனி நீங்கியது. தேரோட்டியாக இருந்த நளனை தமயந்தி அடையாளம் கண்டாள். நளன் கார்கோடன் அளித்த ஆடையை அணிந்து தன் அழகான சுய உருவை மீண்டும் பெற்றான். தமயந்தி நளனுக்கே மீண்டும் மாலை அணிந்து திருமணம் செய்து கொண்டாள். இருவரும் திருநள்ளாறு தலத்தை அடைந்த பொழுது ஏழரை சனி நீங்கியது. சனீஸ்வரர் நளன் முன் தோன்றி தன்னால் ஏற்பட்ட கஷ்டத்திற்கு பரிகாரமாக வரம் தருவதாக கூறினார். சனீஸ்வரரே, நான் பட்ட கஷ்டம் யாருக்கும் நேரக்கூடாது. என் மனைவி பட்ட துன்பம் எந்த பெண்ணுக்கும் ஏற்படக்கூடாது. என் கதையை படிப்பவர்களை துன்புறுத்தக்கூடாது என வரம் கேட்டான். சனி பகவானும் அருள் புரிந்தார். நளன் கதையை படித்தவரும் கேட்பவரும் உங்கள் கடமையை சரிவர செய்தால் சனி தோஷத்திலிருந்து விடுபட்டு நல்வாழ்வு பெறுவீர்கள்.